வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நிகழும் ஸ்ரீ மங்களகரமான சோபகிருது ஆண்டு பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சதுர்த்தி திதியில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சித்தம் நாமயோகத்தில் வனிசை கர்ணத்தில் அமிர்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த சீர்மிகு மாசி மாதம் பிறக்கிறது. நவ கிரகங்களின் அதிபதியான சூரிய பகவான் கும்பராசியில் சஞ்சாரிக்கும் காலம்தான் மாசி மாதம் என்று அழைக்கப்படுகின்றது. தமிழ் மாதங்களில் 11வது மாதமான மாசி மாதத்தில் மாசி மக விரதமும் மகா சிவராத்திரி விரதமும் கடைபிடிக்கப்படுவது விசேஷம். மாசி மாதத்தில் பௌர்ணமி நிறைந்த மக நட்சத்திர நாளில் கொண்டாடப்படும் விரதம் மாசி மகம். சிவபெருமானுக்கு மாசி மாதத்தின் தேய்பிறை சதுர்த்தசி நாளின் இரவில் கொண்டாடப்படும் விரதம்தான் மகா சிவராத்திரி. பிறக்கப் போகும் இம்மாதம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற்று புதிய வாய்ப்புகள் புதிய வெற்றிகளுடன் மங்களகரமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இம்மாத கிரக நிலைகளை பார்க்கும்போது மேசத்தில் குருவும், கன்னி ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் செவ்வாய் சுக்கிரன் புதனும், கும்பராசியில் சனியும் சூரியனும் சேர்ந்து பயணிக்கின்றனர். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கின்றார். கிரக சஞ்சாரங்களின் பாதிப்பால் ஒரு சில ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்வில் மண் மீதும் பெண் மீதும் ஆசைப்பட்டு வீண் விரயங்களை அடைந்து திருவோடு ஏந்தி பிச்சை மட்டும் எடுக்கவில்லை என்ற நிலை இருந்தது. தெய்வமாய் நீங்கள் நினைத்தவர் கூட உங்களை தெருவில் நிற்க வைத்து பார்த்தனர். ஆடாத ஆட்டம் ஆடி ஒடுங்கிய உங்கள் வாழ்வில் இனி வசந்தம் வீசப்போகிறது. வரும் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி முன்னேறும் வழியினை பாருங்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சந்தித்து வருகின்ற துயரங்கள் ஒரு பக்கம் தனியாக நின்று கொண்டிருந்தாலும் மனதிற்கு பிடித்தமான விசேஷ அனுகூல சம்பவங்களும் மேன்மைகளும் எதிர்பாராத உயர்வுகளும் உங்களை நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இதனை வைத்து ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் ஏகப்பட்ட திருப்பு முனைகள் ஏற்படும். ராசிக்கு கெட்டவரான செவ்வாய் ராசிக்குள் உச்சமாக நிற்கிறது. ராசிநாதன் சனி பகவான் ஏழரை சனியில் முக்கால் பாகத்தை முடித்துவிட்டு பாத சனியாக இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ராகு கிரகம் வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மாதம் முழுவதும் எட்டுக்குடைய சூரியன் சனி பகவானுடன் இணைந்து இரண்டில் அமர்ந்திருப்பதால் பொருளாதார வளர்ச்சி காத்திருக்கிறது. தர்ம கருமாதிபதி யோகமும் இந்த மாதம் உண்டாகி இருப்பதால் எதிலும் நினைத்ததை தாண்டிய வளர்ச்சி கண்டிப்பாக உண்டு.
இந்த மாதம் தொடங்கி 13 தினம் முடிவதற்குள் சாத்தியமில்லாத விஷயங்கள் கூட சகாய மேன்மையை உண்டாக்கும். மாதம் முழுவதும் 9இல் அமர்ந்திருக்கிற கேது கிரகத்தால் பலவித நன்மைகளும் அபரிமித பணப்புழக்கமும் காரிய வெற்றியும் ஈடுபடுகின்ற காரியங்களில் இனிமையும் அதனால் பொருள் வரவுகளும் காத்திருக்கிறது. குடும்ப நிலைமை உயர்வாகவே நீடிக்கும். வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சி சம்பவங்கள் தொடரும். முதல் வாரம் கடந்த பின் திருவோண நட்சத்திரக்காரர்களின் வாழ்வில் மாபெரும் இனிய திருப்பங்கள் ஏற்படும். உத்தியோகம், பணி, பதவி விஷயங்களில் எந்தவித இடர்பாடும் ஏற்படாது. தொழில், முதலீடு, வியாபார நிர்வாக விஷயங்களில் ஆச்சரியப்படுகிற உயர்வுகள் ஏற்படும். அயலூர், அயல் மாநில சம்பந்த தொழில், வியாபார, பட்ஜெட், லாப விஷயங்களில் முடிவுகள் சாதகமாகும். இம்மாத 1, 9, 13, 25, 29வது நாட்களில் பொன்பொருள் சேர்க்கைகளும் ஆடம்ப பொருள், நிலபுலன், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட சந்தோஷங்களும் ஏற்பட போகிற மாதமாகும். வாழ்க்கை துணை சார்பாகவும் அனுபவித்த சங்கடங்களுக்கு தீர்வு ஏற்பட்டுவிடும். உயர்கல்வி ரீதியான கவலைகள் தீரும். உற்பத்தி சார்பாக நன்மையும் லாபமும் உண்டு. துறை சார்ந்த விஷயங்களில் குறுக்கீடு விலகப் போகிறது. வியாபாரிகளுக்கு விற்பனையை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். சந்தை நிலவரம் கவலையை அளிக்கும். அரசாங்க உதவியை எதிர்பார்ப்பதில் பயனில்லை. புதிய முயற்சிகளில் தற்போதைக்கு ஈடுபட வேண்டாம். சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். பண விஷயங்களில் கண்டிப்பாக இருத்தல் வேண்டும். கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அடியோடு நின்று போன நிலை மாறி மீண்டும் வருமானம் வர ஆரம்பிக்கும். நல்ல காலம் பிறந்துவிட்டது. அரசியல்வாதிகளுக்கு அரசியல் துறைக்கு அதிபதியான கிரகங்கள் சாதகமான நிலையில் அமர்ந்திருப்பதால் கட்சியில் ஆதரவு பெருகும். கட்சி சம்பந்தப்பட்ட முக்கியமான பிரச்சனைகளுக்கு உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். மாத கடைசியில் முக்கிய பொறுப்பு ஒன்றையும் ஏற்க நேரிடும். மாணவர்களுக்கு பாடங்களில் மனம் ஆர்வத்துடன் ஈடுபடும். நினைவாற்றல் கூடும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கு புதனின் நிலை உதவிகரமாக அமைந்துள்ளது. வெளிநாடு சென்று உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருப்பின் தற்காலிகமாக அதனை ஒத்தி போடுவது நல்லது. விவசாயிகளுக்கு உழைப்பிற்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்கும். தேவைக்கு அதிகமாக மழை பெய்வதால் கால்நடைகளின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். சில தருணங்களில் கடன் வாங்கி சமாளிக்க வேண்டி வரும். பெண்களுக்கு உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் காணலாம். இருப்பினும் கிரகங்கள் அனுகூலமில்லாமல் சஞ்சரிப்பதால் மனதில் நிம்மதி குறையும். அடிக்கடி கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்புள்ளது. பரிகாரம்: இம்மாதம் தொடர்ந்து ஸ்ரீ நடராஜர் தரிசனம் செய்யவும். செவ்வாய்க்கிழமைகளில் ஸ்ரீ நரசிம்மரை வழிபட்டு கொண்டிருக்கவும்.
சிறப்பு பரிகார கோவில். திருமணம் தடைப்பட்டாலோ அல்லது நீண்ட நாட்கள் திருமணம் ஆகாமல் இருந்தாலோ சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலை நாடினால் பலன் உண்டாகும். நம் பிரார்த்தனை நிறைவேற சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு தொடர்ந்து 6 வாரமும் ஏதாவது ஒரு கிழமையில், அதாவது 6 வாரமும் முதல் வாரம் வந்த கிழமையிலேயே தொடர்ந்து அடுத்த 5 வாரமும் வர வேண்டும். வரும் நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். காலை என்றால் ஒவ்வொரு வாரமும் காலையிலே வர வேண்டும். மாலை என்றால் ஒவ்வொரு வாரமும் மாலையிலே வர வேண்டும். திருமணம் ஆக வேண்டிய நபர் 6 வாரமும் வாரம் ஒரு நாள் என்று 6 தடவைகள் தொடர்ந்து வந்து சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமியை வழிபட திருமணம் விரைவில் அமையப்பெறும். திருமணம் ஆக வேண்டி ஆண்டவனிடம் பிரார்த்திக்க வருபவர்கள் வள்ளி மணவாள பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வர வேண்டும். 6வது வாரம் 6 அர்ச்சனைக்குரிய பொருட்களுடன் வந்து மரகத விநாயகர், மூலவர், வள்ளி மணவாள பெருமான், அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மை, ஆதி மூலவர் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். வள்ளி மணவாள பெருமாள் சன்னதியில் தரும் மாலையை திருமண மாலையாக எண்ணி அணிந்து 6 முறை ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். பின்னர் மாலையை வீட்டிற்கு எடுத்துச் சென்று திருமணம் நடைபெறும் வரை பாதுகாத்து வணங்கி வர வேண்டும். திருமணம் முடிந்ததும் தம்பதி இத்தலம் வந்து 6 தெய்வ சந்நிதிகளுக்கும் அர்ச்சனை செய்து பழைய மாலையை கோவிலில் உள்ள மரத்தில் கட்ட வேண்டும். திருமணம் தவிர மற்ற வேண்டுதல்களான வீடு, பிள்ளை பேறு, செல்வம், நோய் நிவர்த்தி ஆகியவை பெற வருபவர்கள் மேற்படி முறைப்படி 6 வாரமும் மூலவர் சன்னதியில் அர்ச்சனை செய்து வர வேண்டும். 6வது வாரம் மூலவர் சன்னதியில் இருந்து பெற்ற மாலையை அணிந்து 6 முறை நம் வேண்டுதலை இறைவனிடம் முறையிட்டு வெற்றி வேண்டி ஆலயத்தை வலம் பெற வேண்டும். இத்தலத்திற்கு பிரார்த்தனை செய்து வருபவர்கள் 6 வாரமும் திருப்புகழ் பாடி இறைவனை வணங்க வேண்டும். எண்ணியதை முடிக்கும் எம்பெருமானை எண்ணி நம் மனதில் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். முதல் 5 வாரங்களுக்கு ஒவ்வொரு முறை வரும்போதும் 2 தேங்காய், 2 வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, பூமாலை 1 மற்றும் 2 எலுமிச்சப்பழம் கொண்டு வந்து வணங்க வேண்டும். 6வது வாரம் ஆண்டவனை வழிபட்டு அர்ச்சனை அல்லது அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு வாரமும் வந்து போகும்போது நம்மிடம் கொடுக்கப்பட்ட ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டிலே வைத்து பூ வைத்து பூஜித்து வர வேண்டும். முதல் வார எலுமிச்சம் பழத்தை இரண்டாவது வார எலுமிச்சம் பழம் வந்தவுடன் எடுத்து கடல், கிணறு ஏதாவது ஓர் அசுத்தம் இல்லாத இடத்தில் சேர்த்துவிட்டு தற்சமயம் பெற்று வந்த பழத்தை மீண்டும் பூஜிக்க வேண்டும். இவ்வாறு 5 வாரம் செய்துவிட்டு 6வது வாரம் நாம் பெற்று வந்த பழத்தை ஈரம் படாது பாதுகாத்து நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறும் வரை பூஜிக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை பூஜை காலங்களில் நாம் அண்டர்பதி திருப்புகழை ஓதி வணங்க வேண்டும். நம் பிரார்த்தனை நிறைவேறியதும் சிறுவாபுரி வந்து 6 அர்ச்சனைக்கு உரிய பொருட்கள் வைத்து பால சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். இங்கு உள்ள 2 முருகப்பெருமான் சன்னதிகளில் ஆதி மூலவரிடம் நம்முடைய குறைகளையும் தடைகளையும் நீக்க கோரி வணங்கி வர இன்ப வாழ்வு உண்டாகும். இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து வருவோர்கள் முதல் வாரத்திலோ அல்லது தொடர்ந்து வரும் வாரங்களிலோ பலன் பெறுவது உண்டு. ஒருவருடைய நம்பிக்கை மிகுந்த பிரார்த்தனை அவரின் காரியத்தை மிக விரைவில் முடித்து வைக்கும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.